இந்தியாவில் சிறிய மாநிலங்கள் பெரிய மாநிலங்கள் என்ற பாகுபாடு கிடையாது. அனைத்து தரப்பினரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதே இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தின் நோக்கம் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.
நாகாலாந்து மாநிலம் கோகிமாவில் மூன்றாவது நாள் பயணத்தை தொடங்கிய ராகுல்காந்தி உள்ளூர் மக்களுடன் கலந்துரையாடி கை குலுக்கினார். அப்போது பேசிய அவர், நாகாலாந்து சிறிய மாநிலமாக இருந்தாலும் இங்கு வசிக்கும் மக்கள் தங்களை நாட்டின் பிற பகுதி மக்களுடன் சமமாக கருத வேண்டும் என்றார்.
It doesn't matter if you're a small state, you should feel equal to all other people in the country. That is the idea of the Bharat Jodo Nyay Yatra, to give justice to people, to make the politics, the society, and the economic structure more equal, more fair, and more accessible to as many people as possible. I'd like to thank you once again for coming here this morning. It's a big honor for me to come and talk to you, to walk with you. Thank you.
பயணத்தின் ஒரு பகுதியாக கோகிமாவில் உள்ள போர் நினைவிடத்திற்கு சென்ற ராகுல்காந்தி உயிர் நீத்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தபோது இந்தியா கூட்டணியில் நிலவும் சலசலப்பு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது இந்தியா கூட்டணியின் நிலை மிகச் சிறப்பாக உள்ளதாகவும் மக்களவை தொகுதி பங்கீடு பிரச்சினை குறித்து விவாதிக்கப்பட்டு வருவதாகவும் ராகுல்காந்தி தெரிவித்தார்.
Yeah, I mean, the status of the India Alliance is very good. We are in conversation with our partners. The issue of seat sharing is being taken up. Those discussions are ongoing, and I think they're going quite well. Let us see where those discussions end. But broadly, a lot of those are quite simple. They're not complex discussions. And they're relatively easy discussions to have. So I'm quite confident that they will be resolved.
RSS அமைப்பும் பாஜகவும் இணைந்து ராமர் கோயில் திறப்பு விழாவை அரசியல் நிகழ்வாக மாற்றிவிட்டதாகவும் இதன் காரணமாகவே காங்கிரஸ் கட்சி பங்கேற்கவில்லை என்றும் ராகுல்காந்தி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.